வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்புக்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம். நான் கட்சிக்கு பணியாற்ற தயாராக இருக்கிறேன், ஆனால் கட்சிக்கு அதில் விருப்பமில்லை எனில் எனக்கு வேறு விருப்ப தேர்வுகள் இருக்கின்றன என்று காங்கிரஸ் மூத்த தலைவரும் எம்பியுமான சசி தரூர் தெரிவித்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கொளத்தூர் திமுக நிர்வாகி முரளிதரன் இல்ல திருமணத்தை நடத்தி வைத்து மணமக்கள் மகேஸ்வர் திவ்ய கணபதியை வாழ்த்தி பேச முயன்ற முதலமைச்சர் ஸ்டாலின், மணமக்கள் பெயரை பார்த்தால் சங்கடமாக உள்ளது, பிறக்கும் குழந்தைகளுக்காவது தமிழில் பெயர் சூட்டுங்கள் என பேசியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வக்கீல்கள் சட்ட திருத்த மசோதாவை மத்திய அரசு வாபஸ் பெற வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கும் முதல்வர் ஸ்டாலின், தமிழ்நாடு எங்கள் பெயர் அல்ல, அடையாளம் என்று கூறியுள்ளார். பொள்ளாச்சி பாளையங்கோட்டை ரயில் நிலையங்களில் ஹிந்தி எழுத்துக்களை அழித்த திமுகவினர் மீது ரயில்வே தரப்பில் போலீசில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. வரும் சட்டசபை தேர்தலில் ஒவ்வொரு ஓட்டு சாவடியிலும் தலா ஐநூறு ஓட்டுகள் கட்டாயம் வாங்குவதை உறுதி செய்ய பெண்களுக்கு குக்கர், தவா உள்ளிட்ட பரிசுகளை தொடர்ந்து வழங்குமாறு கட்சியினருக்கு திமுக நிர்வாகிகள் அறிவுறுத்தியுள்ளனர். ஓசூரில் பதுங்கியிருந்த நக்சல் சந்தோஷ்குமாரை தமிழக போலீசார் உதவியுடன் கேரளா நக்சல் தடுப்பு பிரிவு போலீசார் கைது செய்தனர். காரைக்குடியில் கல்லூரி விடுதியில் தங்கி இரண்டாம் ஆண்டு படிக்கும் மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வாட்ச்மேன் அழகப்பன் கைது செய்யப்பட்டார். யூபியின் பிரயாக்ராஜ் நகரில் மகா கும்பமேளா நிகழ்ச்சி கடந்த மாதம் பதிமூன்றாம் தேதி துவங்கியது. வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை நடக்க உள்ளது. மூன்று நதிகள் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமத்தில் தினமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் புனித நீராடி வருகின்றனர். குறிப்பாக மகர சங்கராந்தி, மௌனி அமாவாசை, வசந்த பஞ்சமி ஆகிய நாட்களில் பக்தர்களின் எண்ணிக்கை கட்டுக்கடங்காமல் இருந்தது. மகா கும்பமேளாவில் அறுபத்தி இரண்டு கோடி பேர் கலந்து கொண்டு புனித நீராடியதாக உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் சத்தர்பூரில் இன்று நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, நம்பிக்கை மற்றும் கலாச்சார நடைமுறைகளை கேலி செய்யும் அரசியல்வாதிகள் இந்தியாவின் மத பாரம்பரியத்தை குறை மதிப்பிற்கு உட்படுத்தும் அடிமை மனநிலை கொண்டவர்கள். இப்போதெல்லாம் மதத்தை கேலி செய்து மக்களை பிரிப்பதில் ஈடுபட்டுள்ள தலைவர்கள் குழு இருப்பதை காண்கிறோம். மேலும் பல நேரங்களில் வெளிநாட்டு சக்திகளும் அவர்களை ஆதரிப்பதன் மூலம் நாட்டையும் மதத்தையும் பலவீனப்படுத்த முயற்சிக்கின்றன. மகா கும்பமேளா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பரவலாக விவாதிக்கப்பட்டு வருகிறது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஏற்கனவே அங்கு வந்து திரிவேணியில் புனித நீராடி ஆசி பெற்றுள்ளனர். இந்த பிரம்மாண்டமான நிகழ்வால் அனைவரும் இயல்பாகவே வியப்படைகிறார்கள். இந்த மகா கும்பமேளா ஒற்றுமையின் அடையாளமாக எதிர்கால சந்ததியினரை தொடர்ந்து ஊக்குவிக்கும். மேலும் கோவில்கள், மரபுகள் மற்றும் பண்டிகைகளை குறிவைப்பவர்களின் நோக்கம் சமூக ஒற்றுமையை சீர்குலைப்பதாகும். இயல்பில் எப்போதும் முற்போக்கானதாக இருந்து வரும் ஒரு மதத்தையும் கலாச்சாரத்தையும் தாக்க அவர்கள் துணிகிறார்கள். நமது சமூகத்தை பிரித்து அதன் ஒற்றுமையை உடைப்பதே அவர்களின் நோக்கம் என தெரிவித்தார்.
உலகம் முழுவதும் உள்ள பழமைவாதிகள் ஜனநாயகத்திற்கு அச்சுறுத்தலாக சித்தரிக்கப்படுகிறார்கள் என இத்தாலி பிரதமர் மெலனி குற்றம் சாட்டியுள்ளார். அமெரிக்காவின் வாஷிங்டன் டிசியில் சிபிஏசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எனும் பெயரில் கன்சர்வேட்டிவ் பாலிடிக்ஸ் ஆக்ஷன் மாநாடு நடந்தது. இதில் மோடி, ட்ரம்ப், மெலனி சேர்ந்தால் ஜனநாயகத்துக்கே ஆபத்து என்று இடதுசாரிகள் இரட்டை வேடம் போடுகின்றனர் என இத்தாலி பிரதமர் மெலனி அனல் பறக்க பேசினார். உலகம் முழுவதும் ஆட்சி செய்யும் இடதுசாரி தலைவர்களை வெளுத்து வாங்கி பேசிய அவர், அமெரிக்க தேர்தலில் ட்ரம்ப் வெற்றி பெற்றதும் உலகின் இடதுசாரி தலைவர்கள் பதற்றத்தில் உள்ளனர். அவர்களிடமிருந்த வெறுப்பு இப்போது வெறியாக மாறிவிட்டது. ட்ரம்ப், இந்திய பிரதமர் மோடி, அர்ஜென்டினா அதிபர் மிலே மற்றும் என்னை இடதுசாரிகள் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். அவர்கள் எப்படி கதறினாலும் கன்சர்வேட்டிவ் தலைவர்களின் செல்வாக்கு ஐரோப்பிய பிராந்தியத்தில் வேகமாக உயர்ந்து வருகிறது என்பதுதான் உண்மை. தொடர்ந்து வெற்றியை குவித்து வரும் கன்சர்வேட்டிவ் தலைவர்கள் இப்போது உலக அளவில் இணைந்து செயல்பட துவங்கி இருப்பது நல்ல விஷயம். தொண்ணூறுகளில் அமெரிக்க அதிபராக இருந்த பில் கிளின்டன், டோனி பிளேயர் மற்றும் உலகம் முழுவதும் இடதுசாரி தலைவர்களுக்கான நெட்வொர்க்கை ஏற்படுத்தினர். தங்களை சிறந்த அரசியல்வாதிகள் என்று சொல்லிக் கொண்டனர். ஆனால் இப்போது ட்ரம்ப், மோடி, மெலனி, மிலே சேர்ந்தால் ஜனநாயகத்துக்கே அச்சுறுத்தல் என்று புலம்புகின்றனர். இதுதான் இடதுசாரிகளின் இரட்டை நிலைப்பாடு. நல்ல விஷயம் என்னவென்றால் இடதுசாரிகளின் பொய்களை மக்கள் அடியோடு நிராகரித்து வருகின்றனர். என்னதான் எங்கள் மீது இடதுசாரிகள் சேற்றை வாரி வீசினாலும் மக்கள் எங்களுக்கு தான் ஓட்டு போடுகின்றனர். காரணம், இடதுசாரிகள் நினைப்பது போல் மக்கள் ஒன்றும் அவ்வளவு அப்பாவிகள் இல்லை என்று மெலனி கூறினார். மெலனிக்கும் மோடிக்கும் நெருங்கிய நட்பு இருக்கிறது. ட்ரம்புடனும் அவர் நல்ல நட்பை பேணி வருகிறார். மோடியுடன் ஒருமுறை மெலனி செல்பி போட்டோ எடுத்தார். அதை தனது சோசியல் மீடியாவில் பகிர்ந்த மெலனி, இது மெலடி டீம் என்று பதிவிட்டார். மெலனி மோடி ஆகிய இரு பெயர்களையும் இணைத்து அவர் மெலடி என்று கூறியது பெரும் வரவேற்பை பெற்றது. அந்த செல்பி போட்டோ உலகம் முழுவதும் ட்ரெண்ட் ஆனது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாளை காலை எட்டு மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.